வணக்கம் தோழமைகளை, இன்றைய காணொலியில் நாம் காண இருப்பது பிம்பம் என்ற சிறுகதை பற்றி தான். இதனுடைய ஆசிரியர் பிரபஞ்சன். ஒரு சிறிய ஆசிரியர் குறிப்பு. இவர் ஏப்ரல் மாதம் 27ஆம் நாள் 1945ஆம் ஆண்டு சாரங்கபாணி அம்புஜம்மாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்துள்ளார். இவருடைய இயற்பெயர் சாரங்கபாணி வைத்தியலிங்கம். இவர் கும்பகோணத்தை பூர்வீகமாக கொண்டவர். தமிழ் எழுத்தாளர் மற்றும் இலக்கிய விமர்சகராக இருந்துள்ளார். இவர் வார இதழ்களிலும் பணியாற்றியுள்ளார். தமிழுக்கான சாகித்ய அகாதமி விருதை 1995ஆம் ஆண்டு பெற்றுள்ளார். ஜூலை 5, 1970இல் பிரமிளா ராணியை திருமணம் செய்துள்ளார். இவர் 1980இலிருந்து 1982 வரை குங்குமம் வார இதழிலும், 1985இலிருந்து 1987 வரை குமுதம் வார இதழிலும், பின்னர் 1989இலிருந்து 1990 வரை ஆனந்த விகடன் வார இதழிலும் பணியாற்றியுள்ளார். நக்கீரன் இதழில் அரசியல் கட்டுரைகளுக்கும் மொழியாக்கங்களும் செய்துள்ளார். டிசம்பர் 21, 2018 இவர் காலமாகியுள்ளார். பிம்பம் என்றால் பிரதிபலிப்பு. இந்த ஸ்டோரியோட மைய கருத்து என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நாம் மற்றவர்களுக்காக அவர்களுடைய மனசாட்சிக்கு பயந்து நம்மளுடைய மனசாட்சை நினைக்காம நம் முகமூடியை போட்டுக்கிட்டு நம்மளோட முகத்தை வேற ஒரு முகமாக சிரித்தபடியும் போலியான ஒரு புன்னகையும் காட்டி அவங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம். அது நம்மளுடைய மனசாட்சி பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு நாள் கேள்வி கேட்கும் அப்படிங்கிற மாரி தான் அந்த ஸ்டோரி ஃபுல்லாகவே அமைஞ்சிருக்கும். கதை மாந்தர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா யாரும் இல்லை, மனசாட்சியும் மனிதனுக்கும் இடையே உள்ள ஒரு உரையாடலை தான் இக்கதை குறிப்பிட்டுள்ளது. வாங்க அப்படியே ஸ்டோரிக்குள்ளே போகலாம். கதவை தட்டும் சத்தம் கேட்டது. தட்டுவது யார் என்று எனக்கு துல்லியமாகவே விளங்கியது. அதுதான் இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் வரும். அதற்கு நேரம் காலம் கிடையாது. கிடைப்பதில்லை என்பதுமே ஒரு காரணம். என்னுடனே வளர்ந்து நானாகவே ஆகிவிட்ட அதுக்கு என் மேல் இருக்கும் சுவாதீனமும் ஒரு காரணம். கதவை திறந்தேன். அது உள்ளே வந்தது. உட்கார சொன்னேன். அது உட்காரவில்லை. என் வீடு 4 கை தாழ்வாரமும் நடுவே பெரிய பாமாதிரி ஒரு வாசலும் கொண்ட அடக்கமான வீடு. நான் சாய்வு நாற்காலியை போட்டுக்கொண்டு உட்கார்ந்த இடம் நடுவாசலில்தான். அங்கிருந்து அண்ணாந்து பார்த்தால் வானம் என் மீது வழியும், காற்று கைவீசி வரும். மனசால் நான் வாழும் வாழ்க்கை ஸ்தாபிதமாவதும் சூழ்கொள்வதும் களைவதும் இங்கே, இந்த இடத்தில்தான். என்னை தேடி வருவோருக்கும் இதுதான் இடம், என்னை இம்சிக்க வருவோருக்கும் இதுவே இடம். வந்தது வீட்டை சுற்றி நோட்டமிட்டது. இடது கை தாழ்வார சுவரும் நேர் சுவரும் சந்திக்கும் இடத்தில் அதன் பார்வை வந்து நிலை குத்தியதை நான் உணர்ந்தேன். உடனே அந்த இடத்தை பார்த்தேன். நான் மென்று சுவைத்து துப்பிய எலும்பு துண்டுகள் வாரப்படாமலும் கூட்டி குப்பையில் எரியப்படாமலும் அந்த மூலையில் குவிந்திருந்தன. சாறை சாறையாக எறும்புகள் தம் உணவை அது கண்டில் தம் சக்திக்குட்பட்ட விகிதங்களை எடுத்து கொண்டு போவதையும் ஈக்கள் கும்பலாய் சுல்லென்று பறந்து மொய்ப்பதையும் நான் பார்த்தேன். குறுநகையோடு அது என்னை பார்த்தது. எனக்கு வெக்கமா போச்சு.
யாரும் கண்டு கொள்ளும் முன்னமே அந்த எலும்புகளை வாரி குப்பைத் தொட்டியில் கொட்டியிருக்கலாம். அல்லது பூவேலை செய்த அழகிய துணியை அதன் மேல் போர்த்தி மறைத்து அவ்விடத்தை பார்ப்போர் கண்ணுக்கு புலன்படாமல் வண்ணம் மறைத்து வைத்திருக்கலாம். இரண்டில் ஒன்றும் செய்யவில்லை. ஏன் செய்யாமல் போனோம் என்று வருந்தினேன். படுத்தவாறே அண்ணாந்து பார்க்கிறேன். வானம் கருப்பாக, நிலவு எங்கோ எதிலோ மறைந்து கொண்டாற் போல. ஆனாலும் காற்று வீசி மேகம் கலைய. இடக்கை தாழ்வாரத்தில் ஒரு அறை இருக்கிறது. அது நான் இதனுள்ளே நுழைகிறேன் என்றது. அனுமதி கேட்பது மாதிரி இல்லை, தேவையில்லை என்று நினைத்தது போலும் உள்ளே போனது. எதையோ கையில் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தது. என் முன் நின்றது. இது என்ன? அது கேட்டது. இது என் அப்பாவின் சட்டை. முக்கால் கை சட்டை. என் அளவுக்கு ரொம்ப தொல தொலவென்று இருக்கும். என் போல் மூவர் ஒரே சமயத்தில் நுழையலாம். அவ்வளவு பெருசு. பல இடங்களில் துணி நேய்ந்து கிழிஞ்சு போச்சு. பல இடங்களில் ஒட்டு. கொஞ்சம் வேகமாகவோ முரட்டுத்தனமாகவோ கையாண்டால் கிழியும் என்பது நிச்சயம். துவைக்காததால் எழும் துர்வாசமும் இதனுடைய ஐக்கமாக போச்சு. இதை இன்னும் எதற்கு வைத்திருக்கிறாய்? அது கேட்டது. உபயோகப்படுத்ததான் நான் சொன்னேன். இதை இன்னுமா உபயோகப்படுத்துகிறாய்? அதன் புருவம் மேலே உயர்ந்தது. ஆம், பழைய சமயங்களில் சந்தர்ப்பங்களில். உன்னிடம் உன் சட்டை இருக்குமே என்றது. இருக்கும், அதோடு இதையும் அவ்வப்போது உபயோகப்படுத்திக் கொள்கிறேன். அது பதில் வேண்டியது. சொல்லலாமா என்று யோசித்தேன். சொல்லத்தான் வேண்டும். அதற்கு என்னில் அறியாதது எதுவுமே இல்லை என்கிற பயம் என்னை உசுப்பியது. மேலும் அது சம்பாஷணை என் சுகம், அதன் சிநேகிதமான பார்வை எனக்கு தூண்டில். எனவே என் பதில் எனக்கு ஆறுதல் சொன்னேன். என் சட்டை என்னை முழுவதும் போர்த்தாத போது அப்பாவின் சட்டையை நான் அணிந்து கொள்வேன். அவர் சட்டையை போட்டுக்கொண்டால் என் குளிரை அது போக்கிவிடும். அதோடு பல சமயங்களில் என்னை பாதுகாக்கிறது. இது எனக்கு கவசம். இதுவே எனக்கு அம்பு. இதுவே எனக்கு அச்சய பாத்திரம். இப்போது தைத்த என் சட்டை புது மோஸ்தார். இது பழைய சமயங்களில் என்னை இறுக்கிக் கொள்கிறது. உனக்கு தெரியாததா? நான் பரிதாபத்தோடு சொன்னதை அது பார்த்திருக்க கூடும். சரி என்று அறைக்குள் சென்று சட்டையை போட்டுவிட்டு வெளியே வந்தது. என் வாசலை மிகவும் ஒட்டி இரண்டு அறைகள். முதல் அறைக்குள் அது என் அனுமதியின்றியே போய் எதையோ தூக்கி கொண்டு வெளியே வந்தது. இது என்ன? இது ஒரு கெவுன். 7-8 வயசு பெண் குழந்தைகள் கெவுன். கால மறைவாலும் மாற்றத்தாலும் பழசாகி தேய்ந்து நெய்ந்து போய் இருந்தது. இன்றைய குழந்தைகள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு வினோதமான தையலும் பூவலையுமாய் மிளிர்ந்தது. இந்த கெவுன் உனக்கு எதுக்கு? சமய சமயங்களில் போட்டு பார்த்து கொள்ளத்தான். இதை கூடவா போடுகிறாய்? சொல்றனே, சமய சமயங்கள். இதெல்லாம் போட்டுக்கிட்டு நீ எப்படி வெளில போறா? ஒரு ஆண்மகனா எப்படி வெளியில தலை காட்டுறா என்றது. இந்த கெவுன் அம்மா எனக்காக வாங்கியது. அம்மாவின் உதரத்தில் பெண் குழந்தைகள் ஜனிக்கவில்லை, ஜனித்தாலும் லபிக்கவில்லை. ஆணாக பிறந்த என்னை அம்மா தன் ஆசைக்காக இந்த கெவுனுக்குள் அடக்கி வளர்த்தாள். காலப்போக்கில் வளர்ந்த வந்த என் பௌருஷ ஆகிருதியை இந்த சின்ன கெவுனுக்குள் நுழைத்து நுழைத்து அதில் வெற்றி கண்டாள். நான் சாமானியத்தில் அதனை போட்டுக்கொள்ள மாட்டேன் என்றாலும் எப்படியோ என்னை நுழைப்பதில் அதில் திருப்தி கொண்டாள். 18 வயது இளைஞனாகிய நான் அந்த கெவுனில் நூதனமாக எனக்கே காட்சி கொடுத்தேன். அம்மா என்னை ஒரு போட்டோ எடுத்தாள். ஒரு பிரதியை என் கெவுனின் மார்பில் ஒட்டினாள். மற்றொன்றை தலைக்கு மேல் ஒட்டி வைத்தாள். இந்த போட்டோவுக்குள் பொட்டு வைத்த நான், கண்ணுக்கு அழகாக மை தீட்டிய நான், கோண வகிடெடுத்த அழகிய ஜடை பின்னி ஜடை முனையில் பூ வைத்த நான், வளையல் கொலுசு ஒட்டியானம் அணிந்த நான். நான் தலை குனியும் போது மார்பில் போட்டோவை என்னை குத்தி நிமிர்த்தியது. நான் நிமிரும் போது தலைக்கு மேல் போட்டோ என்னை குட்டி தாழ்த்தியது. என் கெவுன் ஓட்டுக்குள் என் புலன்கள் நுழைக்கும் ஆமை நான். முதலில் இது கஷ்டமாக இருந்தது. வாஸ்தவமாய் பின் இது சௌகரியமா போச்சு. யதார்த்தமாய் இப்போது இதுவே சுகமா போச்சு. நிர்பந்தமாய். ஆம்பிளையான என்னை இந்த வானந்தரங்களில் மேயும் எந்த துஷ்ட மிருகங்களாவது சீண்ட ஓட்டுக்குள் என்னை நுழைத்து கொள்வேன். அவை என்னை புரட்டி பார்க்கும். வெறும் ஓடென்று விலகி போகும். அதற்குத்தான், அதனால்தான் நான் சொன்னேன். அது என்னையே பார்த்து கொண்டிருந்தது. என்னை பார்த்து சிரித்தது. ஆகவே நீ தப்பிக்கிறாய் என்றது அது. ஆம், எல்லாமே எதனிடமிருந்தோ தப்புதல்தான். அது மௌனமாக அறைக்குள் சென்றது. மீண்டும் அறைக்குள்ளிருந்து எதையோ வாரி கொண்டு வந்து என் முன் போட்டது. மேலே வானமுட்டம் இன்னும் விலகவில்லை. கருப்பு இன்னும் வெளுக்கவில்லை. நிலா காணோம். எந்த சேற்றில் போய் புதைந்து விட்டதோ பாவம். படபடவென்று சரியும் ஒளி என் புலனை தாக்க என் முன் குவிந்த பொருட்களை நான் பார்த்தேன். இதெல்லாம் என்ன? அது கேட்டது. இவை என் முகங்கள், நான் சொன்னேன். இத்தனை முகங்கள் உனக்கு எதுக்கு? அது கேட்டது. இவை என் பார்வைகள், தேவைகள். சிரமமில்லாமலும் சிரமத்தோடும் சமய சந்தர்ப்பங்களில் நான் சேகரித்து வைத்து அணிந்து கொள்ளும் முகங்கள் இவை. நீ என்னையும் உன்னையும் ஏமாற்றுகிறாய் என்று வருத்தத்தோடு சொன்னது என் மனசாட்சி. ஆம், என்னை நானும் உன்னை நீயும் முறைமாறி என்னை நீயும் உன்னை நானும் ஏமாற்றிக் கொள்ளுதலே நம் விஸ்தரிப்புகள், நம் ஆக்கங்கள், நம் விகசிப்புகள். நான் குனிந்து பார்த்தேன். என் காலடியில் பலவிதமான முகங்கள் பல வர்ணனங்களில், பல அளவுகளில், பல கோணங்களில் சிதறி கிடந்தன. சிலது ரொம்ப பழசு, சிலது ரொம்ப புதுசு, சிலது பழசாகி இருந்து புதுசானவை, சிலது புதுசாகி இருந்து பழசானவை. இவற்றில் இடமும் காலமும் மாறி, சூழ்நிலை தவறி, பாத்திரம் தவறி முகத்தை மாட்டிக்கொள்ள மாட்டாயா என்று கேட்டு சந்தேகித்தது. மாறாது, மாட்டேன். முகத்தை நான் என் கண்ணாடியில் பார்க்கிறேனோ அதை போலவே இருக்கும். என் முக சிதறல்களில் ஒன்றை எடுத்து போட்டுக்கொள்வேன். ஏக்கு ஏயும் இசட்டுக்கு இசட்டுக்கும் தான். அம்மாவிடம் கூடவா? ஆட்சேபமே இல்லை. அவளிடம் என்னிடம் காட்ட ஒரு முகம் இருந்தது. அதே போல் என்னிடமும் ஒன்று இருக்கிறது. மனைவியிடம் கூடவா? நீ சுவாரஸ்யமாய் கேட்கிறாய். வாஸ்தவத்தில் இந்த இடத்துக்கு பல முகங்கள் எனக்கு தேவை.
அவளிடம் பல முகம் தயாராகவே தயார் நிலையில் இருந்தன. அதோடு அவள் என்னின் இருமையையும் கண்டவள், கொண்டவள். நானும் கண்டவன், துய்த்தவன். வினாடிக்கு ஒரு முறை முகம் மாற்றும் சித்தி இதுக்கு தேவை. அச்சித்தி எனக்கு லபித்திருக்கிறது. ஆனால் ஒரு விஷயம், என் முகத்தை அவளுமோ அவள் முகத்தை நானுமோ இன்று வரை பார்த்ததில்லை. இவை போலிகள் என்று எங்கள் இருவருக்குமே தெரியும். வாய்விட்டு சொல்லிக் கொள்வதில்லை. நான் காலடியில் குவிந்திருந்த பல முகங்களில் ஏழெட்டை காலால் தள்ளி இவை என் சிநேகிதர்களுக்காக என்றேன். சிலவற்றை தள்ளி இவை என் தெருவுக்காக, ஊருக்காக என்றேன். அது நின்றபடியே நின்றிருந்தது, பார்த்தபடியே கண்டிருந்தது. நீ எப்பொழுது போட்டிருப்பது கூட பொய்தான், போலிதான். நான் என் முகத்தை கலட்டி கீழே போட்டேன். அது என் முகத்தை காட்டியது. இதுவும் நான். நிமிஷங்கள் கரைந்தன, நீராயின. அப்புறம் கொஞ்ச நாழி அது இருந்தது. போய் வருகிறேன் என்றது. சரி, கதவை திறந்து விடை கொடுத்தேன். வெளியே சென்றது. சற்று நின்று கடைசியாக ஒன்று, உன்னுடைய முகம்தான் எது? எனக்கு முகமே கிடையாது. நான் சொல்லி கதவை தாளிட்டு கொண்டேன். இந்த சிறுகதையிலேருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, நம்ம மற்றவங்களுக்காக அவளுக்கு ஏற்ற மாதிரி முகமூடியை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்மளோட உண்மையான முகத்தை மறந்துட்டு மற்றவங்களுக்காக நம்ம முகமுடியை மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு அவங்க மனசாட்சிக்கு பயந்து வாழ்கிறோம். ஆனால் ஒரு நிமிஷம் கூட நம்ம மனசாட்சியை நம்ம நினைக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. என்றோ ஒரு நாள் மனசாட்சியும் நம்மளை வந்து கேள்வி கேட்கும் அப்படிங்கிற மாரி தான் இந்த சிறுகதை அமைஞ்சிருக்கு. நன்றி.